இடத்திலும் தெரிவித்தார். ஆக அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த நாக்கை எம்பெருமானுக்கே சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற அந்த கருத்தை பெரியாழ்வார் உபதேசித்தார். மேலும் மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் பெரியாழ்வாருங்கிற பெருமை பெரியாழ்வாருக்கு ஏன் ஏற்பட்டதுன்னா, பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்று மணவாள மாமுனிகள் காட்டிக் கொடுக்கிறார். பொங்கும் பரிவு, எம்பெருமானிடத்துல மிகுந்த அன்பு, அந்த அன்பினாலே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு எம்பெருமானுக்கே திருக்காப்பு அவருக்கு பல்லாண்டு பாடினார், காப்பிட்டார், ரட்சையிட்டார். திருஷ்டி படக்கூடாது, அவருக்கு கண்ணெச்சல் படக்கூடாதுன்னு பெருமானுக்கு வயிறு பிடித்து கொண்டு பல்லாண்டு பாடினாரா. இதுதான் நாக்குக்கு முக்கியமான காரியம். நாவகாரியம் சொல்லில்லாதவர்னா தாழ்ந்த விஷயங்களை நாக்கை கொண்டு செய்யக்கூடாதுன்னு சொன்னார். எதை செய்ய வேண்டும்னா சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே, பல்லாண்டு பல்லாண்டுன்னு தொடங்கி இந்த பத்து பாசுரங்களை சொன்னால் என்ன பயன் கிடைக்கும்னா இதேதான் பயன். இதை விட மற்றொரு பயன் வேண்டுமா? அந்த எம்பெருமான மனதாலே அனுபவித்து அனுபவத்திற்கு போக்கு வீடாக இந்த பல்லாண்டு பல்லாண்டுங்கிற இந்த திருப்பல்லாண்டு பாசுரங்களை சொல்லி பெருமானுக்கு குறை இருக்கக்கூடாது, எந்த விதமான தோஷம் கண்ணெச்சல் படக்கூடாது, திருஷ்டி படக்கூடாது, அவர் சௌக்கியமா நன்றாக இருக்க வேண்டும்னு பல்லாண்டு பாடுகைங்கிறது தான் நாக்குக்கு முக்கியமான பிரயோஜனம். வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய நித்திய சூரிகள் எல்லாம் சதா பஷ்யந்தி சூரயா, எப்போதும் கண்களால எம்பெருமான சேவித்துக் கொண்டே இருப்பார்களாம். நம இத்யேவ வாதினஹா, வார்த்தை நமஹா நமஹா நமஹானே சொல்லிக் கொண்டிருப்பார்களாம். வாக்கை கொண்டு எப்போதும் நமஹா நமஹான்னு தெரிவிக்கிறார்களே, எதற்குன்னா பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறார்களாம். நான் அவனுக்கே உரியவன், ஆக அவனுக்கு எல்லா விதமான கைங்கரியங்களையும் செய்ய வேண்டும். அதுல முக்கியமானதொன்று பெருமானுக்கு கண்ணெச்சல் திருஷ்டி தோஷம் இல்லாமல் அவர் சௌக்கியமா எல்லா உபச்சாரங்களையும் ஏற்றுக்கொண்டு நீடித்த நிலைத்த ஆனந்தத்தோடு அவர் எழுந்தருளி இருக்க வேண்டும் என்று நமஹா நமஹான்னு வாய் புலத்திக் கொண்டே இருக்கிறார்களாம் நித்திய சூரிகள். அப்போ இந்த வாக்குக்கு எது பிரயோஜனம்? பெருமானை குறித்து நமஹான்னு சொல்லணும். அந்த நமஹான்னு சொல்லுவதைத்தான் வெவ்வேறு சொற்கள், அதை பல்லாண்டுன்னு சொல்லலாம், ஜிதம்னு சொல்லலாம், தோற்றோம்னு சொல்லலாம், வாழின்னு சொல்லலாம், போற்றின்னு சொல்லலாம். இப்படி எந்த சொற்களை எம்பெருமானிடத்துல தெரிவித்தாலும் எல்லாம் ஒரே அர்த்தம்தான். அடிமை தன்னுடைய எஜமானருக்கு இந்த சொற்களை எல்லாம் சொல்லி எஜமானனுக்கு பல்லாண்டு பாட வேண்டும், பல்லாண்டு பல்லாண்டு சௌக்கியமா இருக்கணும்னு தெரிவிப்பதைத்தான் பல சொற்களை இட்டு தெரிவிக்கலாம். இதே போலத்தான் நம்மாழ்வாரும் பல்லாண்டு பாடினார். வீத்திருந்தேழுலகும் தனிக்கோல் செல்ல வீதில் சீர் ஆத்தல் மிக்காலும் அம்மானை வெம்மா பிளந்தான் தன்னை போத்தி என்னே கைகளார தொழுது சொல் மாலைகள் ஏத்த நோத்தேற்கு இனி என்ன குறை எழுமையுமே.
எனக்கு ஒரு குறை கிடையாது. அந்த எம்பெருமானுடைய வீர தீர பிரதாபமான செயல்களை எல்லாம் கண்டேன். ஓ, இப்படிப்பட்ட எம்பெருமானுக்கு யாரால ஆபத்து வந்துடுமோ? போற்றி போற்றி போற்றி. அவருக்கு கண்ணெச்சல் படக்கூடாது, திருஷ்டி தோஷம் இருக்கக்கூடாது. அவர் நன்றாக இந்த ஆற்றல் இந்த திறமையோடு சௌக்கியமா இருக்கணும், பிராட்டிமார்களோடு சேர்ந்து அனுபவிக்க வேண்டும். அவருடைய பெருமை தோற்ற சிங்காசனத்தில் அமர்ந்திருந்து அவர் இந்த மூவுலகையும் தனிக்கோள் செல்ல நன்றாக செம்மையாக ஆட்சி புரிய வேண்டும், சோர்வு இருக்கக்கூடாதுன்னு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினார் நம்மாழ்வார். ஆக நம்மாழ்வாரும் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடினார். அதே போல பெரியாழ்வாரும் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடினார். இப்படி பல்லாண்டையே தனக்கு முக்கியமான கைங்கரியமாக கொண்டிருக்கக்கூடிய பெரியாழ்வாரை நம்மாழ்வார் தமக்கு திருவாயாகவே பாவித்தார் என்று கொள்ளலாம். அப்ப வாக்குக்கு முக்கியமான கடமை பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகை. அதை தவிர மற்ற தாழ்ந்த விஷயங்களை பேசுவது கூடாது. இதையே பெரியாழ்வார் செய்ததினாலே அவரையே சுவாமி நம்மாழ்வார் தமக்கு திருவாயாக கொண்டு விளங்குகிறார் என்று இதைத்தான் பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய திருவடிகளுக்கு நாமும் பல்லாண்டு பாடி நம்முடைய வாக்குக்கு உண்டான பயனை நாமும் பெறுவோம் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
S Q L.